அடுத்ததாக ஜமாலுத்தீன் அவர்களுடைய மகளார் முகமது ஆயிஷா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மனைவி கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கூறினார்கள், ஒரு மனிதனுடைய பொக்கிஷங்களில் சிறந்ததை நான் உங்களுக்கு அறிவிக்கவா? அதுதான் நல்ல மனைவி ஆவாள். நல்ல மனைவி என்பவள் கணவன் அவளை பார்க்கும்போது சந்தோஷப்படுத்துவாள். அவன் அவளிடம் இல்லாமல் இருக்கும்போது அவனுக்காக அவனுக்குரியவைகளை பாதுகாத்து கொள்வாள். கணவன்களில் கைகளில்தான் மனைவியின் சொர்க்கம் இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பெண்ணே, நீ உன்னுடைய கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என் நிலையில் இருக்கின்றாய் என்பதை கவனத்திற்கொள். நிச்சயமாக அவன் உன்னுடைய சொர்க்கமாக இருப்பான் அல்லது நரகமாக இருப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அடுத்ததாக ஜமால் ஷாகுல் ஹமீத் அவர்களுடைய மகனார் ஆஷிக் இப்ராஹிம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், ஒவ்வொரு மாதமும் 3 நாட்கள் நோன்பு நோக்குமாறும் லுஹா நேரத்தில் 2 ரக்காத்துகள் தொழுமாறும் உறங்கும் நேரத்து முன் வித்திர் தொழுகையை தொழுது விடுமாறும் ஆகிய இந்த 3 விஷயங்களை என் தோழர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு அறிவுறுத்தினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
அடுத்ததாக ரசூல் மீதீன் அவர்களுடைய மகனார் ஆர் ஹஃபீஸ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கணக்காலுக்கு கீழே தொங்கும் வகையில் கீழங்கி அணிகிறவன் நரகத்தில் புகுவான். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.
அடுத்ததாக சையது முகமது புகாரி அவர்களுடைய மகனார் ஹிஷாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒழு செய்யும் போது இளைஞர்கள் போல் சுறுசுறுப்பாக செய்யுங்கள், தொழுகும் போது முதியவர்கள் போல் நிதானமாக தொழுவுங்கள், துஆ ஓதும் போது குழந்தைகள் போல் அழுதவாறு கேளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அழகான முறையில் பிள்ளைகள் சொல்லியிருக்கிறாங்க. அல்லாஹ் தஆலா இந்த பிள்ளைகளுடைய ஞாபக சக்தியை அல்லாஹ் தஆலா அதிகப்படுத்தி தருவானாக. அடுத்ததாக குர்ஆன் வசனம் ரம்சான் அலி அவர்களுடைய மகளார் மர்வா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ லா யுதிஉ, நிச்சயமாக அல்லாஹ் வாக்குறுதி மீற மாட்டான். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அடுத்ததாக மீரான் மைதீன் அவர்களுடைய மகளார் ஆமினா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபதுக்ரூனி அத்குருக்கும், நீங்கள் என்னை நினைவு கூறுங்கள், நான் உங்களை நினைவு கூறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம். அடுத்ததாக சபூர் மைதீன் அவர்களுடைய மகனார் அபு சுஃபியான். அபு சுஃபியான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. இன்னல்லாஹ மிக சாபிரீன், நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையுடன் இருக்கிறான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
அடுத்ததாக ராஜா மொஹிதீன் அவர்களுடைய மகளார் சனா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னமா யுவஃபஸ் சாபிரூன அஜ்ருக்கும் பிகைரி ஹிசாப். பொறுமையுள்ளவர்கள் தங்கள் கூலியை நிச்சயமாக கணக்கின்றி பெறுவார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அடுத்ததாக காஜா மொஹிதீன் அவர்களுடைய மகளார் நூர்ஜஹான்.
இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மவ்கூதன். தொழுகையில் சிறப்பும் ஆண் நேரங்களும். அல்லாஹ் கூறுகின்றான், நிச்சயமாக தொழுகையானது இதே நம்பிக்கையாளர்கள் மீது குறித்த நேரத்தில் நிறைவேற்ற வேண்டிய கடமையாகும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அடுத்ததாக காஜா நவாஸ் அவர்களுடைய மகனார் ரையான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். பொருள்: எனக்கு அல்லாஹ்வை போதுமானவன். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் மீது நான் நம்பிக்கை கொண்டுள்ளேன். அவன் தான் மகத்தான அர்ஷில் அதிபதி ஆவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அடுத்ததாக அபூபக்கர் சித்திக் அவர்களுடைய மகனார் அப்துல் ஹமீது.
அஸ்ஸலாமு அலைக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுல்லதீன ஆமனு இஸ்தகீனு பிஸ்ஸபரி வஸ்ஸலாத்தின். ஈமான் கொண்டவர்களே, பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் உடல்தேங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அடுத்ததாக முகமது ஹசன் முகமது ஹுசைன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மூன்றாம் கலிமா தம்ஜித் சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அலா வலா வலா வகத்த இல்லா பில்லாஹி அலியும் அலீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
அடுத்ததாக ஷாஹுல் ஹமீது அவர்களுடைய மகனார் அனஸ் ஹம்தான், அய்யூப் கான் அவர்களுடைய மகனார் அப்துல் வாசிம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ் அர் ரஹ்மான் அர் ரஹீம் அல் மல்லிக் அல் குத்தூஸ் அஸ்ஸலாம் அல் முபின் அல் முஹைமின் அல் அஜீஸ் அல் ஜப்பார் அல் முத்தகபீர்.
அல் காலிக் அல் பாரி அல் முசவ்விர் அல் கஃபார் அல் கஹார் அல் வஹாப் அல் ரஸாக் அல் ஃபத்தா அல் அலீம் அல் காபில் அல் பாசித் அல் முஈஸ் அல் முதில் அல் சமீக் அல் அதல் அல் பசீர் அல் ஹக்கம் அல் அதல் அல் லத்தீஃப். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அடுத்ததாக ஹாஜா மைதீன் அவர்களுடைய மகனார் முகமது யாக்கூப்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்தி வல் முஃமினீன வல் முஃமினாத்தி வக்கானிதீன வக்கானிதாத்தி வல் ஹாஷிரீன வல் ஹாஷிராத்தி வல் முத்தசத்திகீன முத்தசத்திகாத்தி வல் ஹாஃபிரீன ஃபுரூஜஹும் வல் ஆஃபியாத்தி அகதல்லாஹு லஹும் மாஃபிரத்தன் வ அஜ்ரன் அலீமா. முஸ்லிமான ஆண்களும் பெண்களும், நம்பிக்கை கொண்ட ஆண்களும் பெண்களும், கட்டுப்பட்டு நடக்கும் ஆண்களும் பெண்களும், உண்மை பேசும் ஆண்களும் பெண்களும், நோன்பு நோற்கும் ஆண்களும் பெண்களும், தர்மம் செய்யும் ஆண்களும் பெண்களும், தனது கற்பை காத்து கொள்ளும் ஆண்களும் பெண்களும், அல்லாஹ்வை அதிகம் நினைக்கும் ஆண்களும் பெண்களும், அல்லாஹ் அவர்களுக்காக மன்னிப்பையும் மகத்தான கூலியையும் தயாரித்து வைத்துள்ளான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அடுத்ததாக பெரிய துவா சொல்ல வருகின்றார் சல்சபீலா பிந்து சதகத்துல்லா அப்பாவுடைய மகனார் சல்சபீலா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பெற்றோருக்கு செய்ய வேண்டிய துவா. ரப்பி அமுமா கமா ரப்பயானி ஷஹீதா. என் இறைவா, நான் சிறு பிள்ளையாக இருக்கும்போது என்னை பரிவோடு அவ்விருவரும் வளர்த்தது போல் நீயும் அவர்கள் இருவருக்கும் கிருபை செய்வாயா. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
முகமது மைதீன் அவர்களுடைய மகனார் அப்துல்லா எம் அப்துல்லா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உள்ளம் தூய்மை பிறவோரும் துஆ. அல்லாஹும்ம ஆத்தி நப்சி நப்சி தக்வாஹா ஸக்கிஹா அன்த கைரு மன் சக்காஹா அன்த வலியுஹா வ மௌலாஹா. பொருள்: யா அல்லாஹ், எனது உள்ளத்தில் உன்னை பற்றிய அச்சத்தை ஏற்படுத்தி அதை தூய்மைப்படுத்துவாயாக. அதை தூய்மைப்படுத்துவோரில் நீயே சிறந்தவன், நீயே அதன் உரிமையாளன், அதன் காவலன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அடுத்ததாக முகமது ஷாஜஹான் அவர்களுடைய மகனார் முகமது ஆரிஃப்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பாவ மன்னிப்பு துஆ. ரப்பனக்ஃபிர்லி ஒலிவாலிதைய வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். என் இறைவா, என்னையும் என் பெற்றோர்களையும் முன்மின்களையும் கேள்வி கணக்கேற்கும் நாளில் மன்னிப்பாயாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அடுத்ததாக அகமது மைதீன் அவர்களுடைய மகனார் இஜாஸ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. மாலையில் ஓத வேண்டிய பாதுகாப்பு துஆ. அவுது பிக்கலிமாத்தில்லாஹி தாமாத்தி மின் ஷர்ரி மா ஹலக். பொருள்: அல்லாஹ்வின் நிறைவான வார்த்தைகளை கொண்டு அவன் படைத்தவற்றின் தீங்கில் இருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
அடுத்ததாக முகமது உதுமான் அவர்களுடைய மகனார் ஹம்தான்.
ஹம்தான். ஆ சொல் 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 சொல். ஆ சொல் சொல்.
ஹலோ.
ஆ சொல். ஆ ரப்பீர்.
அபே.
ஆ ஆ ஆ ம் ம் அல்லாஹும்ம ஆ இஸ்மிக்.
அகமா. கமா. அபியாலி. சக்கிரா. அலாக்குமா சிகே.
ஆ அமூத்.
அமுது.
ம் ஆஹியா.
வாக்கியா.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
சலாம்.
அல்லாஹ் தாலா அந்த சிறுவனுடைய ஞாபக ஆற்றலை அல்லாஹ் தாலா அதிகப்படுத்துவானாக. அடுத்ததாக நௌஷாத் அலி அவர்களுடைய மகனார் அப்துல் அஜீஸ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வதஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ சுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக. அல்லாஹுவே, உன்னை நினைப்பதற்கும் உனக்கு நன்றி செலுத்துவதற்கும் உன்னை அழகான முறையில் வணங்குவதற்கும் உதவி செய்வாயாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அடுத்ததாக நௌஷாத் அலியுடைய மகனார் MN Abdullah.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஒழு செய்து முடித்த பின் ஓதும் துவா. அஸ்ஸது அல்லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அடுத்ததாக மொஹைதீன் அப்துல் காதர் அவர்களுடைய மகனார் ஹஃபீஸ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி அப்லி ஹுக்மான் வல்லிக்லி பிஸ்ஸாலிஹி. என் இறைவா, நீ எனக்கு தியானத்தை அளிப்பாயாக, மேலும் சாலியானவருடன் நல்லவர்களுடன் என்னை சேர்த்து வைப்பாயாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அடுத்ததாக மொஹைதீன் அப்துல் காதர் உஸ்மானி அவருடைய மகளார் உமாமா.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சாப்பிடுவரின் சுன்னத்கள். ஒன்றாவது விரிப்பை விரிக்க வேண்டும். இரண்டாவது இரண்டு கைகளை கழுவ வேண்டும். மூன்றாவது சாப்பிட்டு முன் துவா ஓத வேண்டும். நாலாவது ஒரு காலை மடக்கி வைத்து மற்றொரு காலை குத்தாய்த்து உட்கார வேண்டும். அஞ்சாவது வலது கையால் சாப்பிட வேண்டும். ஆறாவது தன் பக்கம் இருந்து சாப்பிட வேண்டும்.
ஏழாவது, 3 விரல்களால் சாப்பிட வேண்டும். எட்டாவது, உணவு கீழே விழுந்தால் அதை எடுத்து சாப்பிட வேண்டும். ஒன்பதாவது, தட்டை வலித்து கை சூப்பி சாப்பிட வேண்டும். பத்தாவது, சாய்ந்து கொண்டு சாப்பிடக்கூடாது. 11வது, உணவை குறை சொல்லக்கூடாது. 12வது, மிகவும் சூடான சாப்பிடக்கூடாது. 13வது, சாப்பிட்டு பிறகு துவா ஓட வேண்டும். நாலாவது, ஒரு காலை மடக்கி வைத்து மற்றொரு காலை குத்த வைத்து உட்கார வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பாரக் அல்லா. அடுத்ததாக குலாம் ரசூல் அவருடைய மகனார் சஃபா பாத்திமா.
அஸ்ஸலாமு அலைக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சய்யிதுல் இஸ்திஃபார். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த. இறைவா, நீயே என் எஜமான், உன்னை தவிர வணக்கத்திற்கு உரியவன் யாரும் இல்லை. ஹலக்கு தைனி வானா அப்துக்க, என்னை நீயே படைத்தாய், நான் உனது அடிமை. வானா அலா அஹ்திக வ வஹ்திக மஸ்ததஅத்து, உனது உடன்படிக்கையின்படியும் வாக்குறுதிப்படியும் என்னால் இயன்றவரை நடப்பேன். அஊது பிக்க மின் ஷர்ரி மா சனஅத்து, நான் செய்த தீமையை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். அபு உலக இலைக வ அபு உ பிதம்பி, நீ எனக்கு செய்த அருளோடும் நான் செய்த பாவத்தோடும் உன்னிடம் மீள்கிறேன். ஃபகுஃபிர்லி, எனவே என்னை மன்னிப்பாயாக. ஃபைன்னஹு யக்ஃபிரு துனூப இல்லா அந்த, நிச்சயமாக உன்னை தவிர யாரும் எங்களை மன்னிக்க முடியாது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
பாரக் அல்லா. அடுத்து அமீர் சுல்தான் அவருடைய மகனார் அபூபக்கர் சித்திக்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சதக்காக்களின் மகத்தானது நீர் புகட்டதாகும். சஹது இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து கூறினார்கள், அல்லாஹ்வின் திருத்தூதரே, என் தாயார் இறந்துவிட்டார், நான் அவர்களுக்காக தர்மம் செய்யலாமா என்று கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஓ, செய்யலாமே என்று கூறினார்கள். பிறகு சஹது இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த தர்மம் சிறந்தது என்று கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீர் புகழ்வதே சிறந்தது என்று கூறினார்கள். இன்ஷா அல்லாஹ் நாமும் அதிக தர்மம் செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பாரக் அல்லா. ஷாஜஹானுடைய மகளார் சஃபா ஃபாத்திமா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். உண்மையில் உமது பொருள் எது? அடியான் எனது பொருள் எனது பொருள் என கூறுகின்றான். அவனது பொருள் ஒன்றாவது அவன் உண்டு கழித்த வைகளும், இரண்டாவது அவன் உடுத்து கிழித்த வைகளும், மூன்றாவது அவன் முன்கூட்டி அல்லாவிற்காக செய்த தர்மங்களும். அதை தவிர அவன் பாதுகாப்புக்கும் மற்ற வகைகள் அனைத்தும் ஏனையவர்களுக்கு விட்டு செல்பவைகளே என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பாரக்கில்லா. அடுத்து மைதீன் அவருடைய மகளார் பரக்கத் நிசா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மரணத்திற்கு பிறகு நன்மைகள் வேண்டுமா? ஒரு மனிதன் மரணித்து விடும்போது அவனது அனைத்து செயல்களும் துண்டிக்கப்பட்டு விடுகின்றன.
இதோட முடிச்சு தொழுகைக்கு போமா இருக்குமா?
மூன்று காரியங்களை தவிர அவைகள்: ஒன்றாவது அவன் செய்த நிலையான தர்மம், இரண்டாவது அவனது கல்வியின் மூலம் பிறர் பயனடைந்தது, மூன்றாவது அவனது சாலிகான குழந்தை அவனுக்காக கேட்கும் பிரார்த்தனை என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
பாரக்கில்லா. அடுத்து காதிர மைதீனுடைய மகளார் மாஜிதா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கடனாளியாக மரணித்தால் என்ன நடக்கும்? இறுதி தொழுகை நடத்துவதற்காக ஒரு ஜனாசா கொண்டு வரப்பட்டது. இவர் கடனாளியா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டபோது நபி தோழர்கள் இல்லை என்றனர். அவருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை நடத்தினார்கள். பிறகு மற்றொரு ஜனாசா கொண்டு வரப்பட்டது. இவர் கடனாளியா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். நபி தோழர்கள் ஆம் என்றனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அப்படி என்றால் உங்கள் தோழருக்கு நீங்களே தொழுகை நடத்துங்கள் என்றார்கள். அப்போது அபு கத்ததா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, இவரது கடனுக்கு நான் பொறுப்பு என்று கூறியதும் அவருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை நடத்தினார்கள். எனவே கடனை விட்டும் அல்லாஹு தாலா நாம் அனைவரையும் பாதுகாப்பானாக. ஆமீன். கடன் நீக்க இந்த துவாவை நாம் அதிகமாக ஓத வேண்டும். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹம்மி வல் ஹஸ்னி வல் ஹஜ்ரி வல் ஹஸ்லி வல் புஹ்லி வல் ஜுப்னி வல் அலாலி தீனி வ ஹலபத்திர் ரிஜாலி. இறைவா, துக்கம், கவலை, இயலாமை, சோம்பல், கஞ்சத்தனம், கோழைத்தனம், கடன் சுமை, மற்றவர்களின் அடக்குமுறை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை நாமும் அதிகமாக ஓதி வர வல்ல ரஹ்மான் கிருபை செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரக்காத்துஹு.
பாரக்கில்லா. அடுத்து ஜாஃபர் சாதிக்கினுடைய மகனார் இர்ஃபான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குர்ஆனில் இடம்பெற்றுள்ள விலங்குகளின் பெயர்கள். ஒன்றாவது சூரத்துல் அஹ்ராஃபில் 133வது வசனத்தில் பேன் மற்றும் தவளை என்ற பெயர் ஒரு முறை இடம்பெற்றுள்ளது. இரண்டாவது சூரத்துல் அன் நம்லூவில் 20வது வசனத்தில் ஹுதுஹுத் என்ற பறவையின் பெயர் ஒரு இடத்தில் மட்டும் இடம் பெற்றுள்ளது. மூன்றாவது சூரத்துல் அல் முத்தசிரில் 51வது வசனத்தில் சிங்கம் என்ற பெயர் ஒரு இடத்தில் மட்டும் இடம் பெற்றுள்ளது. நான்காவது சூரத்துல் அல் பக்கராவில் 26வது வசனத்தில் கொசு என்ற பெயர் ஒரு இடத்தில் மட்டும் இடம் பெற்றுள்ளது. ஐந்தாவது சூரத்துல் அந்நம்லுவில் 18வது வசனத்தில் எறும்பு என்ற பெயர் 3 இடங்களில் இடம் பெற்றுள்ளது. ஆறாவது சூரத்துல் அந்நகலில் 68வது வசனத்தில் தேனி என்ற பெயர் ஒரு இடத்தில் மட்டும் இடம் பெற்றுள்ளது. ஏழாவது சூரத்துல் அல் காரியாவில் 4வது வசனத்தில் ஈசல் என்ற பெயர் ஒரு இடத்தில் மட்டும் இடம் பெற்றுள்ளது. எட்டாவது சூரத்துல் அல் நகலில் 8வது வசனத்தில் கோவேறு கழுதை என்ற பெயர் ஒரு இடத்தில் மட்டும் இடம் பெற்றுள்ளது. ஒன்பதாவது குதிரை என்ற பெயர் குர்ஆனில் 3வது வசனம், 3வது அத்தியாயம் 14வது வசனம், 68வது அத்தியாயம் 60வது வசனம், 16வது அத்தியாயம் 8வது வசனம், 17வது அத்தியாயம் 64வது வசனம், 38வது அத்தியாயம் 31வது வசனம் என்ற மொத்தம் 59வது அத்தியாயம் 6வது வசனம் என்ற மொத்தம் 6 இடங்களில் இடம் பெற்றுள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். தொழுகைக்காக இக்காமத் சொல்லப்பட்டு விட்டதால் ஒரு 10 நிமிடம் கழித்து இன்ஷா அல்லாஹ் மறுபடியும் தொடங்கும்.